மார்க்கெட் பகுதியில் அமைந்திருக்கிற அண்ணா பாரம் தூக்கும் தொழிலாளர்கள் நடத்தும் இஃப்தார் இஃப்தார் நோன்பு நிகழ்ச்சியில் இன்றைய மார்க்கெட் பகுதியில் கலந்து கலந்து இந்த நிகழ்ச்சியை நடத்தியிருக்கிற அனைத்து மக்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் காலையில் இந்த பகுதி மக்கள் என்னை அணுகி எனக்கு வீட்டில் வீட்டிற்கு வந்து இந்த இஃப்தார் நோன்பு நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று அழைத்தின் காரணத்தினால் நான் இந்த நோன்பிலே கலந்து கொண்டுள்ளேன். மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நிகழ்ச்சியிலே பேசினார்கள். இந்த மத நல்லிணக்க இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் எல்லாம் எதை எப்படியெல்லாம் கடைபிடிக்க வேண்டும் என்பதை இங்கு எடுத்துச் சொன்னார்கள். நாம் சம்பாதிக்கின்ற பணம் எப்படி ஏழை எளியவருக்கு செல்ல வேண்டும், அதை எப்படி உதவ வேண்டும், எப்படியெல்லாம் நாம் இருக்க வேண்டும் என்பதை கொஞ்ச சற்று நேரத்தில் எடுத்து சொல்லும் பொழுது உள்ளபடியே நான் மகிழ்ந்தேன். நாம் எப்படி இருந்தாலும் ஒற்றுமையோடும் எல்லா மக்களையும் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு சமுதாயத்தை பார்க்கின்ற பொழுது இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதிலே நான் மிக்கற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். சொன்னார்கள், மூன்று ஆண்டு காலம் இதை நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று. உள்ளபடியே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு வருடமும் நான் கலந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நீங்கள் உங்களுடைய பணி என்றும் எங்களுடைய தலைவர் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த சிறுபான்மை மக்களுக்கு செய்து கொடுக்கின்ற நிகழ்ச்சியை நீங்கள் எல்லாம் பார்க்கலாம். என்றும் இந்த கழகம் உங்களோடு துணை நிற்கும். எல்லா காரியங்களும் நாங்கள் செய்து தர தயாராக இருக்கிறோம். உங்கள் பணி தொடரட்டும். இறைவன் அருளால் நீங்கள் எல்லாம் நன்றாக இருந்து எல்லா பணியும் செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு, நேரத்தின் அருமை கருதி எனக்கு இந்த வாய்ப்பு அளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், என்னோடு வருகை தந்திருக்கின்ற நகர செயலர் வாசி ராஜா, போஜன் மற்றும் வினோத், செல்வம் போன்ற எல்லா நிர்வாகிகளுக்கும் மீண்டும் ஒருமுறை நன்றி கூறி, உங்களுடைய சமுதாயம் நல்ல முறையில் பணியெடுத்து நல்ல முறையில் எல்லா மக்களையும் அரவணைத்து செல்ல வேண்டும் என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.